இடஒது போராட்டம் செய்தால்தான் என்னால் வந்ததுன்னு சொல்கிற அயோக்கிய சிகாமணி ramadoss. அவர் ஒப்பந்தம் கையெழுத்து போடும்போது அவர் என்ன சொன்னார்? நான் ஒரு கனி கொடுத்துருக்கேன், சுவைச்சு பாருங்கள், புளிச்சா மாற்றி தரேன்னாரு. எல்லா அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து கண்ணை மூடிக்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு வந்து அவசர காலத்தில் கொடுத்தாங்க. அவசர காலம்லாம் கொடுக்கலங்க. இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட் போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை என்ன, அவன் தானே ஆல்டர் பண்ண முடியலன்னு எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ம், ம்.
ஸோ அப்போ போராட்டத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அறிவு கட்டவங்களா நான் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அதெல்லாம் கிடையாது. ஏன்ப்பா ஈழவர்கள் இருக்காங்கல்ல கேரளாவில், தனி ஒரு ஈழவாசுக்கு பன்னிரெண்டு சதவீத தனி ஒதுக்கீடு இருக்குது.
ம். ம், ம், ம்.
அப்புறம் இதெல்லாம் வந்து தே தேவையில்லாமல் பேசுகிறாங்க. ராமதாஸ்னா யார், அவன் பிறவி என்ன, அவனுடைய இது என்ன, இவன் பறையர் சர்டிஃபிகேட்டில் படித்தவன் சார்.
ம்.
இப்போ வந்து வன்னியர் வேஷம் கட்டின்னு ஆடுறான். அவங்க அப்பன் கூத்தாடி நல்ல சார். இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை நீங்கள் பார்க்கவே முடியாது. கடைந்தெடுத்த அயோக்கிய சிகாமணி ramadoss. முதல் முதல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல, என்ன பண்ணுறாரு? தமிழ் சமூகங்களின் கூட்டமைப்புன்னு வைக்கிறார்.
ம். வைக்கிறாரு.
அதில் யாரை சேர்க்க மாட்டுறாரு?
ம்.
யாரை சேர்க்கல? சமூக நீதிக்கான கட்சி ஜாதி கட்சியாகி ஜாதி கட்சி இன்றைக்கு என்னது கொலை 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 இல்லைங்க, ஜாதி அவன் தான் டாட்டு குத்திக்கிறானே.
எங்க சார் அது வந்தது? ஜாதி கட்சி எங்க மாறுச்சு சார்? ஆ.
இது நீங்கள் இது வரேன் இதுக்கு இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறீங்க? சமூக நீதி கட்சி ஜாதி கட்சியாகி, ஜாதி கட்சி என்ன ஆச்சு? குடும்ப கட்சியாகி, குடும்ப கட்சி இன்றைக்கி என்ன கட்சியாக இருக்குது?
குடும்ப கட்சி ஆயிருச்சு. ம். ஒருத்தருடைய இது மட்டும் வந்திருக்கு.
ஏ அது தப்பு இல்லையா? ஸோ அதனால தான் நாங்கள் இதை சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் இப்போ கேட்குறீங்க ஜாதி கட்சியான இவனுக்கு என்ன சொன்னானுங்க? எந்த கிழக்கே இருக்கும் சூரியன் மேற்கே உதித்தாலும் திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை.
கூட்டணியில.
இதுக்கு முன்னாடி நாங்கள் இருந்ததெல்லாம் அப்புறம் போகணும். என்ன பண்ணாங்க? பகிரங்க மன்னிப்பு கேட்கிறோம். யார்கிட்ட?
ம்.
பொதுமக்கள்கிட்ட கேட்டாங்களா இல்லையா சார்?
ம்.
பகிரங்க மன்னிப்பு கேட்டாங்க. மாற்றம் முன்னேற்றம் ஏமாற்றத்தில் முடிஞ்சது. இப்போ ஏதோ பண்ணின்னு இருக்கிறாங்க. ஸோ இப்படி வரல சொல்லும்போது அன்புமணி என்ன பண்ணா, ஒரு டாட்டு குத்திக்கிட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த இதுலேருந்து கேமராவில் எடுக்கும்போது நேராக ஒரு கிளிசரின் பாட்டில் இருக்குது. அப்போ அதெல்லாம் சொல்கிறேன் நான், ரா ஃபுட்டேஜ்னு நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்ககிட்ட கூட இருக்கும் அது.
ம். பார்த்துருக்கேன் சார்.
ஸோ அப்போ என்ன சொல்கிறாரு? அண்ணே கொஞ்சம் கையை தூக்குங்கண்ணே, அதை இந்த பனியனை தூக்குங்கண்ணே, அப்புறம் நல்லா இது தெரியல அப்படி வச்சுக்கிட்டு, நைனா என்ன முப்பத்தஞ்சு வருஷமாக நீ கஷ்டப்பட்ட நைனா, டேய் இவங்களுக்கு என்றைக்காவது பேசி பத்து புள்ளி அஞ்சுனா இவங்களுக்கு வெளியில் தெரியுமா?
ம்.
அது எப்படி வந்ததுன்னு தெரியுமா? அதுக்கெல்லாம் நான் தானங்க வழக்கு போட்டேன்.
ம், ம்.
இப்போ கலைஞர் அவர்களோட ஒப்பந்தம் போடுகின்ற பொழுது நூற்றி எட்டு ஜாதி. அப்போ வந்து தலைவர் கலைஞரும் அன்றைய முதல்வரும் நானும் தானே ஒப்பந்தத்தில் கையெழுத்து, இதுதானே அதிகாரமிக்க பதவி, யார் பொதுச் செயலாளர், அதில் எவன் பேரும் இருக்காதே, நீங்கள் உறுப்பினர் அட்டதெல்லாம் இருக்குது, நீங்கள் பாருங்கள், இன்னும் வச்சுருக்கோம்.
ம். ம், ம். ம், ம்.
அவர் ஒப்பந்தம் கையெழுத்து போடும்போது அவர் என்ன சொன்னார், நான் ஒரு கனி கொடுத்துருக்கேன், சுவைச்சு பாருங்கள், புளிச்சா மாற்றி தரேன்னாரு. ஸோ அப்போ வந்து எங்களுக்கு நூற்றி எட்டு ஜாதி இருக்கும்போது கொஞ்சம் கணிசமாக கிடைத்தது.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நூற்றி எட்டு ஜாதி சேர்த்து நூற்றி பதினாறு ஜாதி வந்தது. நூற்றி பதினாறு ஜாதி வந்த உடனே எங்களுக்கு கிடைப்பது குறைந்து போனது.
குறைந்து போனது.
அதனால தான் கருணாநிதி அவர்களை எதிர்த்து தான் வழக்கு போட்டேன்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி ஏழில் வழக்கு போடும்போது என்ன சொன்னார் உயர்நீதிமன்ற நீதியரசர் என்ன சொல்கிறாரு, இந்த ஆட்சியை நான் டிஸ்மிஸ் செய்கிறேன், இவர்கள் ஏன் உங்களுக்கு கொடுக்க மறுக்கிறார்கள், உடனடியாக போடுங்கன்னு பெட்டிஷன் போட்டாங்க.
கொடுக்கல. ம்.
நம்ம அதுக்குள்ளே ஒரு ஆட்சி போகுது, அடுத்த ஆட்சி ஜெயலலிதா.
ம்.
ஆனால் கோர்ட்டுக்கு அவங்க பதில் சொல்லணும் இல்லையா, அதனால் ஒரு அரசாணை பிறப்பித்து வன்னியர்களுக்கு கொடுக்கலாமா என்று யார் அத்தாரிட்டி அதுக்கு மாற்றி அமைப்பதற்கு பேக்வர்ட் கமிஷன்.
ம்.
பேக்வர்ட் கமிஷனுக்கு போனவுடனே பேக்வர்ட் கமிஷன் தான் பரிந்துரை பண்ணி அதை அனுப்புகிறாங்க.
ம்.
ஜனார்த்தனன் இப்போ ஒரு மூணு நாளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டார். அவர் தான் அதுக்கு நீதியரசர். அறுபத்தொம்போது சதவீத ஒதுக்கீட்டை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கும் அவர் தான் எல்லா வேலைகளும் பார்த்தார்.
ஓடுது. ம். ம். ம்.
ஸோ இது எதுக்கு நான் சொல்கிறேன்னா, அப்போ தான் பிரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பிரித்து விட்டார்கள்.
ம். ம்.
பிரித்து என்ன சொல்கிறாங்க, மொத்தம் நூற்றி பதினெட்டு ஜாதி, நூற்றி பதினாறு ஜாதியை இவ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாங்க, வன்னியர் ஜாதிக்கு பத்து புள்ளி ஐந்து, அப்புறம் வந்து தொண்ணூற்றி மூணு ஜாதி, அந்த தொண்ணூற்றி மூணு ஜாதி சீர்மரபினர், கல்லர், அப்புறம் வந்து நாடோடிகள், அரை நாடோடிகள், தும்ரா, இந்த மாதிரி இருக்கிற ஜாதிகளுக்கு சேர்த்து ஏழு சதவீதம்.
பதினாறு ஜாதிகள். ம். ம்.
அப்புறம் எஞ்சி இருக்கிற இருபத்தி ரெண்டு ஜாதியில் இசைவேளாளர், அப்புறம் வந்து இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல அம்பலக்காரங்க, அவங்களெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு வந்து ரெண்டரை சதவீதம் சார்.
ம்.
இதுதான் அவர் சொல்லி ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கொடுத்து இது எல்லாருக்கும் இதை தானே எடப்பாடி வந்து சட்டமன்றத்தில் பேசுகிறாரு, பேசினார், எல்லாம் பண்ணுறாரு.
குவைசி இது பண்றாரு. ம். ம்.
அது நீண்ட இது போயிட்டே இருக்குது.
ம்.
அது அப்படி போட்டது எல்லா அரசியல்வாதிகளும் என்ன பண்ணுறாங்க, இதில் வந்து கண்ணை மூடிக்கிறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு வந்து அவசர காலத்தில் கொடுத்தாங்க. அவசர காலம்லாம் கொடுக்கலங்க. நீதியரசர் கவுல், சஞ்சய் கிஷன் கவுல் என்ன சொல்கிறாரு, ஏன்ப்பா இவ்வளோ நாள் கொடுக்கல, உடனே பதினஞ்சு நாளில் அவங்களுக்கு கொடுத்தே அவனை ஃபைனல் ஆர்டர் போடுறாரு.
ம்.
இந்த ஜெயலலிதா அவங்க வந்து ஜெயிலு பெயிலு, அவங்க உடல்நிலை சரியில்லை, பிரச்சனையினால க இருக்க அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல். அடுத்து நாங்கள் கோர்ட்டுக்கு போகல. அதுக்கப்புறம் நான் கோர்ட்டுக்கு போய் தானே அதை கொண்டு வந்தாங்க.
ம். ம்.
அந்த வெளிப்பாடு எப்போ வருது கோர்ட்டுக்கு?
ம்.
பிப்ரவரி இருபத்தொன்னில் பன்னெண்டில் நான் கேஸ் போடுறேன், இருபத்தி நாலு நோட்டீஸ் ஆன உடனே அவங்கெல்லாம் கொடுத்து அறிவிக்கிறார்.
இருபத்தி ரெண்டுல ம்.
இதுதான் cn ramamoorthy போட்ட கேஸு, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அரசாணை பிறப்பித்தார்கள், இதுதான் பேக்வேர்டு கமிஷன் போச்சு, பேக்வேர்டு கமிஷன் ஜனார்த்தனம் பரிந்துரை பண்ணார், அதுக்கப்புறம் அருள்மொழி என்ற ஒரு செக்ரட்டரி உள்துறை இதெல்லாம் பண்ணார், பேக்வேர்ட் கிளாஸ் செக்ரட்டரி பண்ணார், போனார், வந்தான்னு சொல்லிட்டு ஒரு நோக்க காரணிகள்னு ஒரு இது அஃபிடவிட் மாதிரியே வாசித்து எல்லாம் பண்ணாங்க.
ம். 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 ம்.
ஆனால் அன்றைக்கி ஏன் அது கூட அன்னைக்கு காலையிலே நடந்திருக்கும், ஏன் மதியானம் நடந்ததுன்னா, அந்த இவர் தா பாண்டியன் கம்யூனிஸ்ட் கட்சியில் அவர் எம்எல்ஏ எம்பியாக இருந்தவர், அவர் இறந்து போயிட்டாருங்க. இறந்து போனதுனால அந்த இதுக்கு தள்ளி வைக்கிறாங்க, அவருக்கு தீர்வு இரங்கல் தீர்மானம் உண்டு.
ம்.
ஸோ அதனால தான் அப்போ வந்ததே தவிர இல்லை. இது எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும். ஸ்டாலின் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் அதை பேசுகிறார், இரநூத்தி பன்னெண்டில் கொடுத்தாங்க. என்னுடைய வழக்கு என்பது பத் பதினஞ்சு சதவீத வழக்கு, அதனால் அது வந்து அவங்க குறைச்சி கொடுத்தாங்க, அதை கூட நம்ம ஏற்றுக்கணும்.
ம். ம். ம்.
எங்களுக்கு கலாக்கா போதும், நீங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அது எப்போ வர்றது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினா இடஒதுக்கீடு இப்படி தான் கொடுக்கணும்னு ஏதாவது சட்டம் இருக்கிறதா?
ம்ஹ்ம். இல்ல.
எல்லாரும் பேசுகிறான் அரசியல்வாதி, அவன் உட்காந்து மைக்கை பிடிச்சா மானாவாரி ஏதாவது கலந்து விட்டுக்கின்னு இருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். சரி, இடஒது போராட்டம் செய்தால்தான் என்னால் வந்ததுன்னு சொல்கிற அயோக்கிய சிகாமணி ramadoss, இனி வந்து எப்படி போராட்டம் பண்ணி மற்ற மாநிலங்களை வந்தது இல்லையா, அதை ஏன் நீ ஏற்றுக்கல?
ம்.
சரி, அரசாங்கம் ஏன் ஏற்றுக்கல? இப்போ யார் வந்து இடஒதுக்கீட்டுக்காக பண்ணாங்க? முதல்ல வந்து இதில் பீகாரில் பண்ணாங்க.
பீகாரில் பண்ண ஓகே.
பீகாரில் எல்லா இடத்துலையும் பண்ணாங்க. பீகாரில் பண்ணீங்க. பீகாரில் பண்ணும்போது என்ன நடந்தது? ஐநூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி பதிமூணு கோடி மக்களுக்கு வந்து எடுத்தீங்க.
ம்.
அவங்க வந்து ஐம்பது இருந்தது அறுபத்தஞ்சாக்கி எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனோட சேர்த்து எழுபத்தஞ்சு நீங்கள் அங்கே போச்சு. பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரைன்னு முடிச்சிட்டாங்க.
ம். ம்.
இது ஜாதி வாரி கணக்கெடுப்பு, இதுதான் நிலைமை. சரி, அதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு இல்லை இல்லை இதில் ஹைதராபாத் இது இவங்க பண்ணாங்கல்ல, ஆந்திராவில் இஸ்லாமியர்கள் போராட்டம் பண்ணாங்க.
தெலுங்கானா பண்ணுறாங்க. அது தெலுங்கானா. ஆ. ம். ம்.
அது போராட்டம் பண்ணி அதையும் முடிச்சிட்டிங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன கொடுத்தீங்க? பத்து சதவீதம்.
ம்.
ராஜஸ்தானில் குஜாரின மக்கள் அவங்களுக்கு வந்து பதினாலு சதவீதம். அப்புறம் இங்கே வந்து கொடுத்ததுக்கு இங்கே எவ்வளோ கொடுத்தீங்க?
ம்.
இந்த மராட்டாவில் அவங்களுக்கு பதினாறு சதவீதம்.
அது சீக்கிரம் இருக்கு. ம்.
இது எல்லாமே சுப்ரீம் கோர்ட் போன உடனே பேக்வேர்டு கமிஷன் பரிந்துரை என்ன, அவன் தானே ஆல்டர் பண்ண முடியலன்னு எல்லாத்தையும் டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க.
ம். ம்.
ஸோ அப்போ போராட்டத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. நீங்கள் வந்து இந்த மக்கள் தொகை கணக்கெடுத்து நடத்தினா கொடுத்துருவாங்க, போராட்டம் பண்ண டேய் நீ போராட்டம் பண்ணலாம் அதுக்கு வேலையே ஆகாத, இதுவே போதுமே, இந்த சாட்சிகளே போதுமே, இதெல்லாம் இருக்குது.
ம். ம்.
அப்புறம் வந்து இன்னும் இன்னொன்று புதுசாக அரசியல்வாதிகள்லாம் தனியாக வந்து ஒதுக்கீடு ஒரு ஜாதிக்கு கொடுக்க முடியாது, அதில் சட்டத்தில் அறிவு கட்டவங்களா நான் யாராக இருந்தாலும் சொல்கிறேன், அதெல்லாம் கிடையாது. ஏன்ப்பா ஈழவர்கள் இருக்காங்கல்ல கேரளாவில், தனி ஒரு ஈழவாசுக்கு பன்னிரெண்டு சதவீத தனி ஒதுக்கீடு இருக்குது.
ம். ம். ம்.
அப்புறம் இதெல்லாம் வந்து தே தேவையில்லாமல் பேசுகிறாங்க.
ம்.
இப்போ வந்து இன்றைய முதல்வர் க இவர் இருக்கார் இல்லையா, ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு வந்து இதை பற்றி அக்கறை இல்லை, மனசு இல்லை, அவ்வளோதான்.
ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ எல்லாம் சொல்லி படிப்படியாக வந்து கொடுக்க போகிறோம்.
ம்.
நீங்கள் நான் அப்போவே சொன்னேன், இது வந்து ஒன்றுமே நீதிமன்றம் வழங்கியதைத்தான் கொடுக்க போகிறாங்க.
ம். கொடுக்க சொல்கிறாங்க. ம். ம்.
அது வந்து ஏழு காரணிகள்லாம் எடுத்து போட்டாங்க, அதெல்லாம் இல்லை, ஆறு ஓகே.
ம்.
அது வந்து சயின்டிஃபிக் அறிவியல் ஒன்று பண்ணி கொடுங்கன்னாங்க. சயின்டிஃபிக் அறிவியல்னா அதே அந்த நைன்டீன் தேர்ட்டி ஒன் சென்சஸை ப்ரொஜெக்டட் மாதிரி ஃபிகர்ஸ் போட்டு கொடுக்கணும்.
ம்.
அது வந்து நீ கொடுத்தா கேட்க மாட்டான், அவன் கொடுத்தா கேட்க மாட்டான்னா ஐஐடியில் கேட்டாங்க.
ம்.
அப்புறம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் கேட்டாங்க, அப்பா நாங்கள் இந்த ஸ்டேட்டுக்குள்ளே இருக்கோம், எங்களுக்கு பிரச்சனை வரோம், நீங்கள் வேறு எங்கேயா கேளுங்கன்னா வேறு கேட்டு வாங்கிட்டாங்க.
ம்.
அதை அப்படியே வச்சுருக்காங்க.
ம். ம்.
அது அறிவிக்கும் போது தான் உடனே ramadoss ஹாய் உடனே பார் போராட்டம் பண்ணுறேன், குடு குடு கிழமை கிடுகிடு போராட்டம். நான் கேட்டேன், நான் என்னடா எப்படா நீ இது பண்ணுவ அப்படின்னு. இதுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை. இது நீதிமன்றம் இன்றைக்குனாலும் நாளைக்கு வரப்போகுது. இந்த இளைஞர்களை பார்த்து நான் கேட்கிறேன் என்னென்னா, விரல் நுனியிலே விஷயங்கள் இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் இவன் கூட்டான் அவன் கூட்டான்னு போய் அடி உத வாங்காதீங்க. அடி உத வாங்குனது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்கு வாங்கினா எந்த காலத்தில் நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது, போகக்கூடாதுன்னு தான் அவன் பண்ணுறான்.
ம்.
இனி அவன் ஆமாம், அது வந்து போகுவதற்கான வாய்ப்பு இல்லை.
அதுதான் அவங்களோட காரணமாக இருக்கா சார்? அதான்.
இப்போ வந்து இதில் வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி அறுபது வழக்கு இருக்குது, அறுபது. இந்த வழக்குகளை வந்து கலாட்டா பண்ணி அடிச்சாங்கல்ல, அதில் அந்த வழக்கில் இரு ஒருவனாவது வேலைக்கு போக முடியுமா?
ம் ம்.
நீ வல்லவனாகவும் நல்லவனாகவும் திறமையானவனும் எல்லாம் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணால் கூட கடைசி எங்கே போய் நிற்கணும்?
வழக்கில் நிற்கிது.
போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஐயா என் பேரில் ஏதாவது வழக்கு இருக்குதான்னு கேட்கணும். அவங்க வந்து இல்லை, நற்சான்று கொடுத்தால்தான் வேலைக்கு போக முடியும்.
ம்.
அதைத்தான் சொன்ன, நீ உங்கள் வேலையை பாருங்கடா. நான் வந்து நமது கிடைப்பது கொஞ்சம் காலதாமதமாகலாம். ramadoss முதல் முதல்ல நீங்கள் சொல்கிறீங்கல்ல, என்ன பண்ணுறாரு? தமிழ் சமூகங்களின் கூட்டமைப்புன்னு வைக்கிறார்.
ம் வைக்கிறாரு.
அதில் யாரை சேர்க்க மாட்டுறாரு?
ம்.
யாரை சேர்க்கல?
பட்டியல் சமூக மக்களை சேர்க்கறது இல்லை. கூட்டமைப்பு ஆரம்பிச்சதுக்கு பிறகு தான் தமிழகத்தில் அதிகமான ஆணவ கொலைகள் நடக்க ஆரம்பிச்சது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது.
இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன். ஆணவ இவன் தான் முதல் முதல்ல ஆணவ இது வந்து ஆணவ கொலை இல்லை, என்ன காதல் இது? இது ஆ நாடக காதல் இவன் தானே ஆரம்பித்து வச்சான்.
நாடக காதல். ஆ.
இவன் படிச்சுன்னு இருந்தான் சார்.
ம்.
செகண்ட் இயர் பண்ணும்போது இவன் இவனுடைய ஊர் வந்து கீழ்சிவரி.
ம்.
அவங்க இந்த சரஸ்வதின்னு சொல்கிற ஊர் வந்து ஒரு மூணு கிலோமீட்டரை நல்லா ஊர். அந்த நல்லா ஊரில் போய் அந்த பொண்ணை கெடுத்துட்டான்.
ம்.
கெடுத்துட்ட உடனே இவன் ஓடி விட்டவொடனே இவனை பிடிச்சின்னு வந்து கட்டி போட்டு அந்த நல்லா ஊரில் அந்த காலத்தில் ரைஸ் மில்லில் என்ன சார் இருக்கும், ஒரு சின்ன கொட்டா மாதிரி இருக்கும்.
ம்.
அது இதில் இந்த போஸ்ட் லேம்ப் இருக்குல்ல, அதில் கட்டி போட்டு பின்னாடி கட்டி போட்டு டெய்லி ஒதுக்கிறது. பாஞ்சு நாள் வச்சுருந்தானுங்க. அப்புறம் வச்சு அப்புறம் வந்து தலையை முடி இவன் தான் அவன் தான் ஒரு ஜீன்ஸ் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு ஏமாத்தினான். சார் திருட்டு பையன் சார் அவன், இது ஊருக்கே தெரியும். நீங்கள் ஏதாவது டவுட்டுன்னா நீங்கள் நேராக போங்களேன், திண்டிவனம் போயிட்டு கீழ்சிவரி எங்குதுன்னு ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசில் இருக்கிறவங்கள கேளுங்க.
ஓகே.
ராமதாஸ்னா யார், அவன் பிறவி என்ன, அவனுடைய இது என்ன, இவன் பறையர் சர்டிஃபிகேட்டில் படித்தவன் சார்.
ம்.
இப்போ வந்து வன்னியர் வேஷம் கட்டின்னு ஆடுறான். அவங்க அப்பன் கூத்தாடி நல்ல சார். இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை நீங்கள் பார்க்கவே முடியாது. கடைந்தெடுத்த அயோக்கிய சிகாமணி.
அப்போ
ஸோ இப்போ இந்த காதல் பண்ணுறான், அது பண்ணுறான், அவன் வந்து இப்போ பேசுகிறான். அப்புறம் தான் மற்றவங்கள வந்து சொல்லுவான். இவனுக்கு ஒன்றுமே தெரியாதா? இல்லை இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறேன் சார், யாராவது அவங்க லவ் பண்ணுறாங்க போட்டோம், இது அதுன்னே நம்ம பார்க்க வேணாம்.
ம். பரவாயில்ல.
இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் அவன்லாம் நல்லா படிக்காதவனா சார்?
பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிட்டு போகிறேன்.
படிச்சிருக்கிறான் சார். அவன் டிகிரி பண்ணுறான் டிகிரி பண்ணுறான் முடித்தவங்களாம் அப்படி தானே இருக்கிறாங்க பெரும்பாலும்.
ம். ம் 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 ம்.
அது இல்லாமல் அவங்க பணி செய்கிற இடத்துல படிக்கிற இடத்துல அவங்களுக்கு வந்து விருப்பம் வருது. அது ஒரு ரேர் அண்ட் the rarest, எப்பயாவது தான் நடக்குது.
ம் ம்.
அதை தான் இன்னும் ஊர் உலகத்துக்கு இதே தான் வேலைன்ற மாதிரி பண்ணுறீங்க. சரி, இப்போ என்ன பண்ணிட்டான் சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி வரும்போது மகளினுடைய தாய் கையெழுத்து போடலாம் அந்த திருமணமே செல்லாதுன்ட்டாங்க.
ம்.
இவனுங்க என்ன சொன்னாங்க, பணத்துக்காக கடத்தின்னு போகிறாங்க. பணத்துக்காக கடத்தின்னு போனால் சுப்ரீம் கோர்ட்டில் சொல்லிட்டான் பத்து பைசா பணம் கொடுக்க வேண்டியதே இல்லைன்ட்டான்.
இல்லை. ம்.
சொத்துலேயே கிடையாது. அப்புறம் என்ன இருக்குது? ஸோ இப்போ இப்போ அதுக்கெல்லாம் வேலை கிடையாது.
ம்.
சரி, விருப்பப்பட்டாய் கல்யாணம் பண்ணிக்கிறான் போகிறான். அந்த நாடக காதல் எதில் இல்லை இல்லை இதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
இதுலேயும் ஒரு அரசியல் இருக்கா சார்? இதுலேயும் ஒரு அரசியல் இருக்கா? இதை வச்சு அரசியல்.
இதுக்கப்புறம் ramadoss பேசுறதுக்கு என்ன இருக்குது? சட்டம் இப்படி வந்த பிறகு அவங்க கேட்டால் காரி துப்ப மாட்டாங்க.
ம் ம்
ஸோ இப்போ வந்து சும்மா சார், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா பத்திரிகையில் வந்து செய்தி வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ramadoss இங்கே வந்து சென்னையில் எங்கே இருந்தார், எங்கே தங்கியிருந்தார்?
பெரியவர். ம். வீட்ல.
கோட்டூர்புரத்தில் தங்கியிருந்தார், கரெக்டுங்களா?
ம். ம்.
கோட்டூர்புரம் யார் வீடு? சுசிலா வீடு. நீ சுசிலா நம்பர் தர, நீ ஃபோன் அடி, சுசிலா அவர் வீட்டில் தான் தங்கியிருந்தார், அதுவே சொல்லும்.
ம்.
சுசிலா தான் அது பார்த்துக்கிறாரு. சு அந்த அம்மா வந்து இவருக்கு வந்து பைபாஸ்லாம் பண்ணதெல்லாம் கூட இருந்து பண்ணது எல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகிறதெல்லாம் இதை வந்து
ம். ம். அவங்க என்ன நர்ஸா சார்? அவங்க வந்துட்டு நர்ஸா?
அவங்க வந்து நாலாம் கிளாஸு நாலாம் கிளாஸ் வந்து படிச்சும்போது இட்லி சுட்டு விற்றுருந்தாங்க.
ஓகே.
அந்த இட்லி சுட்டு அவங்க அம்மா சுட்டு கொடுத்தா அதை விற்றுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்து டோக்கன் போட்டுருவாங்க. அந்த டோக்கனை வாங்கி வச்சுருந்தது இதுதான்.
ஓகே.
இவங்க வந்து நான் நீங்கள் என்ன சார் இந்த நாடு எங்கே சார் இருக்குது? இவன் வந்து என்ன பண்ணிட்டான், அந்த பரசுராமன் வந்து பலார் பலார் ரெண்டு அடித்து இது பண்ணி துரத்தி விட்டான் அவளை ஒரு ஸ்டேஜில்.
ஓகே.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இவனுக்கு வயசு வந்தவொடனே கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அன்றைக்கே போகிறான் போ புருஷன் வீட்டுக்கு திருவண்ணாமலையில் தாலி எடுத்துகிட்டு ஈர்த்துன்னு வந்துடுறான் ramadoss.
ம். ம். ம்.
அப்போ வந்தது இல்லாமல் என்ன பண்ணுறான், நமக்கு குழந்தைய போடக்கூடாதுன்னு ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துறான். அதுக்குன்னா குழந்தைங்க கிடையாது, ஒன்றும் கிடையாது, அது துட்டு மட்டும் வச்சுனுக்குது. அதுதான் இப்போ வருது. என்னெல்லாம் வெளியிலேயே உ உலகத்துக்கு காமிக்க மாட்டேன்னு அது தகராறு பண்ணி கேட்குது. அங்கேருந்து எங்கே வந்தாங்க, தொழுப்பேடுன்னு ஒரு இடத்துல வச்சுக்கின்னு அது வர்றவனுக்கெல்லாம் ஊசி கீசி போட்டுன்னு ஏமாற்றிக்கின்னு இருந்தது.
ம். ம்.
அதையும் வந்து பிடிச்சிட்டாங்க, ஃபேக் டாக்டர் குவாக் அப்படின்னு சொல்லி பிடிச்ச உடனே இப்போ கம்போ ஒன்றுத்துக்கு இல்லை சார். சார் இதெல்லாம் மானக்கேடு, நீங்கள் உண்மையை உண்மை ஏதாவது போகணும், கொஞ்சம் செலவு பண்ணி இந்த எல்லாம் பத்திரிகையில் வசதி படித்தவங்களாம் போய் பார்த்துக்கிட்டு கேளுங்க சார், அவங்களாம் பேசுவாங்க.
ம்.
அவங்க இருக்குது வீடு அதே திண்டிவனத்தில் இருக்குது.
ம்.
நான் தான் சொல்கிறேன், இவங்க வீட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் தள்ளி.
தள்ளி தான் இருக்கு.
இவர் ramadoss என்ன பண்ணுறான், இங்கே கொண்டு வந்து திண்டிவனம் போகிறான் அங்கே போகிறேன்னு காரை இங்கே விட்டுட்டு வேறு கார் மாதிரி அவங்க வீட்டுக்கு போயிடலாம். ஸோ இது என்னென்னா இதெல்லாம் அசிங்கம். அசிங்கம் இல்லை, அவங்க இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கணும். நான் நாசுக்கா இதை தான் சொல்கிறேன். நீங்கள் சொன்னீங்கல்ல, அவங்க நாலாம் கிளாஸ் தான் இட்லி சுட்டு விற்றவங்க.
ஓ!
விற்றுல இவங்க வீ சுடுறதில்ல, அவங்க அம்மா சுற்று அவ்வளோதான் கேவலமாக இருந்தது.
வித் ஓகே.
அவங்க காப்பாற்றுனாங்க அந்த குடும்பத்தை, இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ நீ வந்து யார் சுசிலா ஏஜென்சின்னு கொடுக்குற கேஸ் ஏஜென்சி யாருக்கு சார்? சார் இவங்க வந்து அயோக்கியத்தனம் பண்ணி இதை மட்டும் இவனை சார்ந்து இவனுக்கு வேண்டிய ஆளுங்களுக்கு மட்டும் பண்ணான். ஆனால் இதுக்காக உழைச்ச காடு வெட்டி குருக்கு எதாவது கொடுத்த மாதிரியா?
ம்.
இல்லை இது இருபத்தஞ்சி பேர் செத்து போனால் கொடுத்தாங்களா? கூண்டா சாக்கில் உள்ளே போனான் அவங்களுக்கு நான் தான் நடைப்பயணம் வந்தேன், வேலூர்லேருந்து நடைப்பயணம் வந்து பேசி கீசி எடுத்து விட்டேன். ஸோ இதெல்லாம் வந்து நான் செய்கிறேன், நீ செஞ்ச சரி ஓகே விடுங்க, நம்ம அவங்களெல்லாம் நன்றியாக இருக்கணும், அதுக்காக பண்ணல. சமுதாயம் மேலே இருக்கிற பற்றில் எந்த உயரிய நோக்கத்துக்காக நான் வந்தேனோ அந்த நோக்கங்களெல்லாம் செயல்படுத்துவதற்கு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பண்ணலாம்.
இன்றைக்கு கூட இளைஞர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எப்பா நீங்கள் அமைதியாக இருங்க, ஒன்றும் பண்ண வேணாம், எல்லாம் நான் போட்ட கேஸு கொஞ்சம் காலதாமதம் ஆகும். இப்போ முல்லை பெரியார் பிரச்சனை முடிஞ்சிச்சா, ஏ காவேரி பிரச்சனை முடிஞ்சுது, அது வரும்போது வரும் சில தடங்கள் வந்துருக்குது. அந்த மாதிரி அது ஒரு ஃபைனலாக வரும்போது ஏ
இப்ப நீங்க அந்த இளைஞர்களுக்கு வைக்கிறது படிச்சு அடுத்து உங்களுக்கான வேலைகள பாருங்க, முன்னேறுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வைக்கிறீங்க.
ஆமாம் நீ எதுக்கும் போக போகிறேன், இவங்க கூட்டம் போகாதீங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
இவங்க வந்து அதாவது அன்புமணி ramadossலாம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விளாம்பழம் பழுத்து வௌவாலுக்கு ஆக போகிறது இருக்கா சார்? விளாம்பழம்ன்ற பழத்தை வௌவால் வந்து ஓட்டை நக்கி தான் பார்க்க முடியும்.
ம்.
ramadoss anbumaniயை வந்து கொழுத்து பழங்கானானா உங்களுக்கு என்னடா நடக்க போகுது, கிட்ட கூட சேர்க்க மாட்டான்டா.
ஒன்றும் செய்ய மாட்டான், இதுவரையிலும் செய்யலை, ஏன்டா இந்த அநியாயம் பண்ணுறீங்க? நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த சமுதாயத்துக்காக என் வாழ்க்கையை துறந்தவன் ஐம்பத்தைந்து ஐம்பத்தி மூன்று ஐம்பத்தைந்து ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இந்த சமுதாயத்துக்காக முன்னேறணும்னு பாடுபட்டுட்டு இருக்கேன். இதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் கேளுங்க, கேட்க கேட்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் இது உண்மை தெரிய வரும் இல்லையா?
ம், ம்.
சரி, நான் சொல்லும்போது பொய்க்கு ஆதாரம் கேட்க மாட்டீங்க, உண்மைக்கு மட்டும் ஆதாரங்க. நான் எல்லா ஆதாரத்தையும் கொடுத்து தானே பண்ணுறேன், எல்லாம் செய்கிறோம்.
கொடுத்துறேங்க. ம்.
நீங்கள் வந்து திருந்துங்க, திருந்துங்கன்றதை விட ஒதுக்கிங்க, வீட்டில் இருங்க, யார் கூட்டாலும் போகாதீங்க, உங்கள் வேலையை பாருங்கள், பிழைக்கிற வழியை பாருங்கள்.
ம். தொடர்ந்து உரையாடுவோம் சார்.
ம் வணக்கம் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.